வணக்கம், இது Swiss news seven செய்திகள். செய்தி தொகுப்பில் ஜெராட். இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் முழு நேர பணியாளர்களை நீக்குகின்றது ஐசிஆர்சி. ஜெனீவாவை தளமாக கொண்ட சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பதினேழு சதவீத குறைப்பு காரணமாக இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் முழுநேர பணியாளர்களை நீக்க உள்ளது. வியாழக்கிழமை ஜெனீவாவில் இந்த திட்டம் அங்கீகரிக்கப்பட்டதாகவும் இதனால் ஜெனீவா தலைமையகத்தில் சுமார் இருநூறு பேர் பாதிக்கப்படுவார்கள் என்றும் ஐசிஆர்சி தலைவர் மிர்ஜானா ஸ்போல்ராஜிக் தெரிவித்துள்ளார். எங்கள் செயற்பாடுகளை முடிந்தவரை பாதுகாப்பதில் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்றும் ஸ்போல்ஜாரிக் கூறியுள்ளார். சூழ்நிலையில் நிலையற்ற தன்மையை கருத்தில் கொண்டு பணி நீக்கங்களின் எண்ணிக்கையை கணிப்பது சாத்தியமற்றது என்றும் அவர் கூறினார். தலைமை அலுவலகம் மற்றும் இரண்டு பிராந்திய அலுவலகங்கள் நானூறு முழுநேர பணியாளர்களை இழக்கும். எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.